வணக்கம் மக்களே, நம்ம bigg boss முதல் ப்ரோமோ போட்டாச்சு. ஏன்டா டேய், இந்த ப்ரோமோக்கு தான் இவ்ளோ நேரமா, இதுக்கு தான் இவ்ளோ லேட்டா ஒரு ப்ரோமோவா, நாங்க தரமா ஏதோ சம்பவம் நடந்துச்சு போல, அதுக்கு தான் இவ்ளோ பில்டப்பா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா உண்மையாவே மொக்க பண்ணிட்டாங்க மக்களே. ஒண்ணுமே இல்லாத விஷயங்கள், சும்மா டாபிக்கா கான்வர்சேஷனா பேசிட்டு போன ஒரு விஷயங்களை வந்து ஒரு பெரிய ப்ரோமோ மாதிரி பில்டப் கொடுத்து போட்டிருக்காங்க. அதுவும் பிஜிஎம் வேற. ஐயோ எடிட்டரே, யார் யார் நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா நேத்து அவ்வளோ பெரிய ஒரு சம்பவம், அதையே அவர் ஈஸியா நான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க மாட்டேன், சரி சொல்ல மாட்டேன், தவறுன்னு சொல்ல மாட்டேன், நீங்க பாத்துக்கோங்க, நீங்க தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போன மனுஷன். இதுல இது ஒரு சப்ப மேட்ரு. இந்த ஒரு விஷயத்துக்கு அவர் வந்து இவ்வளவு பெரிய பிஜிஎம் போட்டு இவ்வளவு பில்டப் தேவையாயா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது சொல்லலாம். இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜா ராணி ரெண்டு பேரும் எந்திரிங்க அப்படின்னு சொன்னதுமே மகாராணியார் எந்திரிக்கிறாங்க மரண பீதியில. நேத்து நீ வச்சு செஞ்சு விட்டீங்க, நீங்க நீ விட்டுருங்கடா அப்படின்ற மாதிரிதான் அவங்களோட ரியாக்ஷன் இருந்தது. ஆஹ் அந்த ஒரு ரியாக்ஷன் அவங்களோட கான்செப்ட்ல ராஜாவா ராணியா அவங்க அவங்களோட வேலைகளை செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லும் போது அருண் அவர்கள் அவருதான் அதிமேதாவிய bigg boss கரைச்சு குடிச்சவரு. இந்த சீசன்ல ஒவ்வொருவரோட கேரக்டர் என்ன, யாரு எப்படி கேம் பிளே பண்றா, எல்லாரோட உண்மை முகத்தை வந்து உடைக்கக்கூடியவர் அப்படின்றதுனால அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் இந்த ரெண்டு ராஜா ராணி அப்படின்றத தாண்டி ரெண்டு நாட்டிலையும் படைத்தளபதி அப்படின்றவங்க தான் வந்து ஆட்சி பண்ண மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நம்மளோட முத்து ரெண்டு பேருக்குமே வந்து அவங்க உட்கார்ந்த இடத்துல பேஸ்ட் போட்டு ஒட்டி வச்ச மாதிரி இருந்தது, அப்படியே அதுல உட்கார்ந்துட்டாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து சொல்றாங்க. அப்போ படைத்தளபதி ராஜகுருவும் ஓவர் ஷேடோ பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்களா? சோ இப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ராணுவ இல்ல சாச்சனாவை ப்ரொடெக்ட் பண்றாங்க. அவங்க அவங்களோட கேரக்டர் பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் ராஜகுருவும் படைத்தளபதியும் அப்படின்ற ஒரு விஷயங்களை அந்த இடத்துல சொல்லும் போது முத்து அந்த விஷயத்த தெளிவா சொல்றாரு. ஆமா சார், ஏன்னா அவர் எப்பெல்லாம் எழுதிக்கிறாரோ அப்பெல்லாம் நெஞ்சு மாட்டிலேயே ஒண்ணு படார்னு வச்சு உட்காருன்னு சொல்லியாங்க. ஏன்னா deepak முக்காவாசி நேரமா முழு நேரம் அதை தான் பண்ணிட்டு இருந்தாரு. ராஜகுருவாவது கொஞ்சம் பேசுறதுக்கு இடம் அப்படின்றத வந்து கொடுத்தாரு. இவர் என்ன பண்ணுவாரா, ராஜா எந்திரிச்சு வந்தாரு, ராஜா நீங்க எந்திரிக்க கூடாது, சிம்மாசனத்தில் அமருங்கள், சிம்மாசனத்தில் அமருங்கள்னு சொல்லி அவரோட வாய்ப்பையும் புடுங்கி அதுல உட்கார வச்சுட்டாருன்றதான். ராஜாவை முடிவே எடுக்க விடல, அவரோட டிஸ்கஷன் அவரோட பாயிண்ட் வெளியே வரல. ஏன்னா அவரோட அமைதியான பேச்சுன்றது வெளிப்படுத்தப்படல. deepak கோட குரல் அதிகமா இருந்தது, அவரு ஸ்கோர் பண்ணணும்ன்றக்காண்டி ராணவை யூஸ் பண்ணிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரிதான் நான் வந்து ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொன்னா. ஆஹ் ராணுவ கிட்ட நிறைய விதமான ஆஹ் யோசனைகள் இருந்தது. இப்ப அவர் சொல்றாருல, மூணு கலை ஒரு விஷயம் பண்ணணும், எஜுகேஷன், கலை நிகழ்ச்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா அதுல ஒண்ணுதான் நடக்கப்பட்டதுன்னா, ஏன்னா அது முடிஞ்சு போயிருச்சு, அவ்வளவுதான். இவங்க ஸ்கோர் பண்றதே முடிஞ்சுது. சோ மொத்தத்துல ராஜாவோட பேச்சையும் யாரும் கேட்கல, ராணியோட பேச்சையும் கேட்கல அந்த படைத்தளபதி அப்படின்றவங்க. சோ அததான் அது ரொம்ப அழகா சொல்றாரு. ஏன்னா எல்லா இடத்துலயும் அவங்க வந்து உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லி அவர் உட்கார வச்சுட்டாரு அப்படின்றது. சோ இது வந்து சொல்லும் போது சாச்சனாவுக்கும் நம்மளோட ராணுவுக்கும் வந்து ஒரு ஜூம் வைக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் தான் அந்த இடத்துல வந்து பேசப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். சோ ஃபைனல் யார் அப்படின்னா இந்த சீசனின் விஷ பாட்டில் அவர்கள். அவங்களோட அதாவது வீக் ஃபுல்லா ஒரு மாதிரி இருப்பாங்க. அந்த வீக்கெண்ட்ல ரொம்ப மெச்சூர்டா ஒரு சம்பவம் ஒண்ணு பண்ணாங்க பாத்தீங்களா. அதுவும் இந்த வாரத்துல இருந்து ஒரே ஃபன்னு ஃபன்னுன்ற பேர்ல ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் சிரிப்பு தாங்க முடியல அப்படின்னு சொல்லலாம். சோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சார் இது வந்து ஒரு பாய்ஸ் டீம்ல வைல்ட் கார்டா வந்து உள்ளுக்க வந்திருக்காரு. இந்த ஒரு வாய்ப்புன்றது அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு ரொம்ப பெரிய ஒரு விஷயங்கள். ஆனா அவர் வந்து அதை கரெக்டா உபயோகிச்சுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எங்களோட கேள்வி என்னன்னா, நீங்க அந்த வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேடம்? இது வரைக்கும் வாய் மட்டும் வேலை செய்யுதே தவிர மத்தபடி வேற ஒண்ணுமே வேலை செய்ய மாட்டேறதே அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. ஒரு பிசிக்கல் டாஸ்க்ல இறங்கி ஆட மாட்டாங்க, எதுவுமே ஒரு ஒரு டாஸ்க்னாலே அதுல வந்து ஒரு பெரிய விஷயம் இல்ல. எல்லாருக்கிட்டையும் மேனிபுலேட் பண்ணி இப்போ புதுசா ஃபன்னுன்ற பேர்ல ட்ரோல் பண்றேன்ற பேர்ல ஒரு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே தவிர மத்தபடி மேடம் ஒண்ணும் பண்ணல. ஆனா இவங்க சொல்ற அந்த காரணம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ஏத்துக்க முடியல அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆஹ் ராணுவோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றத தாண்டி இவங்களோட அந்த லவ் கான்செப்ட்ல அருண் வந்து இருந்ததுனாலதான் இவங்க வந்து வின் பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அருண் அந்த லவ் கான்செப்ட்ல நல்லா பண்ணியிருந்தாரு அந்த ஸ்கூல் டாஸ்க்லன்னு தெரிஞ்சுதான் வாலண்டியரா போய் சிக்குனது. சோ இப்ப என்னன்னா அவங்க ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி இன்னொருத்தவங்களை வந்து சொல்றாங்கன்ற ஒரு வாய் விஷயங்கள் தான் நம்மளால பார்க்கப்படுது. அடுத்த வாரம் தூக்கிருங்க மக்களே, தயவு செய்து தூக்கிருங்க இவங்களை.